Chettinad mutton kulambu. நான் சொல்கிற அதே மெத்தடில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கும் அதே மாதிரி நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி கறி இருக்கும். ரொம்ப கஷ்டமே படாமல் ஈஸியான வழியில் ப்ரெஷர் குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? குக்கர் நல்லா காஞ்சதுக்கப்புறம் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் தாளிப்புக்காக சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பட்டையும் நாலஞ்சு பிரியாணி இலையும் சேர்த்துக்கலாம். இப்போது நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் நாலஞ்சு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது நறுக்கி வச்சுருக்க ரெண்டு பழுத்த தக்காளியை சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாம் ஃபாஸ்ட்டாக வதங்கிறதுக்காக கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். உப்பு திரும்பி செக் பண்ணிவிட்டு பின்னாடி ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போது மட்டனை சேர்த்துக்கலாம். நான் இங்கே ஹாஃப் கேஜி மட்டன் சேர்த்துருக்கேன். மட்டனோட கொஞ்சம் ஃபேட்டும் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் இஞ்சி, பூண்டு, பத்து பல்லு சின்ன வெங்காயம், அதோட கொஞ்சம் மஞ்சள் சீரகத்தூளையும் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். மஞ்சள் சீரகத்தூள் எப்படி செய்கிறதுன்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை மட்டனில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது மட்டன் நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது எப்படி செய்கிறதுன்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் நல்லா மட்டனில் மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு டைம் பரட்டி விட்டுக்கலாம். இப்போது ரெண்டரை ஸ்பூன் மஞ்சள் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம்.
இதையும் ஒரு டைம் நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இப்போது குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிக்கலாம். மூணு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். ப்ரெஷர் நல்லா அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பரான செட்டிநாடு ஸ்டைல் மட்டன் குழம்பு ரெடி. நம்ம மட்டனோட ஃபேட்டும் சேர்த்து ஆட் பண்ணதுனால குழம்புல தனியாக மேலே பிரிஞ்சு நிற்கிது பாருங்கள். இதை நீங்கள் தோசை, இட்லி, சப்பாத்தி, ரைஸ் எது கூட வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் சொன்ன ப்ரொசீஜரை அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இதே மாதிரி டேஸ்டியான மட்டன் குழம்பு கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.